ஒரு வகையில நான் இருக்கிற இடம் தெரியும் உங்க சரத எந்த சங்காத்தமும் வச்சு கூட பேண்டையும் கோட்டையும் பாறை குடுத்துட்டு பின்னாடியே சொத்துறையா சார் நீங்க போடுறது அர்ஜென்ட்டு சொல்லுங்கள் சார் நான் ஆட்னர்னு தெரியாம குடுத்துட்டேன் சார் இந்த துணிக்கு சொந்தக்காரன் என் உயிரை எடுக்கலாம் சார் இப்போதை நீங்க கேளடி கொடுக்கலன்னா என் வேலையே போயிடும் சார் கூட பா இத கழட்டி கொடுத்தா என் காதலே போடுடா காதல் புதுசா வரும் சார் வேலை போடா வராது சார் கேளடி சார் கே இதை கழட்டி குடுத்துட்டு எப்படா நான் என் காதலையை பார்ப்பேன் தாட்டன்டாப்பா சரி அம்மா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன் ஏண்டா பயம் இருக்கிறேன் மந்திரத்துல கேட்டா எப்படி கழட்டி கொடுக்கறது இத கட்டிக்கங்க அத கழட்டிடுங்க இல்லையா இல்ல இத கட்டிட்டு போனா டேபிள் தொலைக்க சொல்லுவாண்டா செய்யறேன் கட்டிங்க சார் இங்கதானே வரேன்னு சொல்லியிருந்தான் ஆளைய காணாம எங்க போயிட்டான் கரெக்ட் நான் இங்க உட்கார்றேன்ங்களா

இந்த சேர்ல ஒரு பொண்ணு உட்கார்ந்து அவனா அவனா பாத்தியா ஆமா இந்த சேர்ல இருந்து அந்த சேருக்கு நடக்கிறதுக்குள்ள எத்தனை கோணல் பியூட்டிபுல் காய் முக எப்படி முதுகதான் பார்த்தேன் முதுகையா நீங்க நேராவே பார்க்க மாட்டீங்களே சும்மா சொல்லக்கூடாது நல்லாவே இருக்கும் ஆயிரம் தான் சொல்லு உன் செலக்ஷன் ஏ ஒன் ஆமா உன் காதல் எந்த அளவுல போய் நிக்குது துண்டு கட்டுற அளவுக்கு வந்திருக்குது அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான் நீ ஏன் கவலைப்படுற ஆபத் பாந்தவன் நான் இருக்கேன் அவயம் அவயம் நீ எல்லாம் ஒரு கணக்கு பிள்ளை பாப்பா என்ன தாத்தா தாத்தாவா நீ என்ன பாப்பான்னு கூப்பிடல கொஞ்சம் எடுத்துக்காய்லாம் பாப்பா என்னையாது பாட்டுல அவங்க அப்பா எடுத்துக்காது பாப்பா கண்ணாடியை கழிச்சுட்டா எனக்கு கண்ணு தெரியாதுல்ல கையதுன்னு தெரியல என்ன என்னைய உனக்கு புண்ணியமா போட்டும் இந்த தேய்ச்சு விட்டு பரிதாபமா இருக்கு முடியா என்ன அதுக்குள்ளையா கையெல்லாம் கண்ணுல வென்றிய கண்ணு எரியும் உன் கை பட்ட உடனே ஐஸ் கட்டி அள்ளி வச்ச மாதிரி நீ என்ன வேணாலும் சொல்லு பூ மாதிரி இருக்கிற உன் கையை தொடர்றது கூட லாயக்கல உன் புருஷன் ஒரு ஒரு கோபால் இருக்குதே கையாது ஒழக்க என்னது அடிச்சா ஒண்ணு பட்டு பட்டுன்னு அடிச்சு தேய்ச்சாதான் தலைவரி சட்டன்னு கொஞ்சம் அப்படியே கீழே கண்ணத்தை கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க ஆமா எங்க இந்த கோபாலம் இன்னும் காண அவர் எங்க போனாரோ யாருக்கு தெரியும் நீ ஒரு இது போயும் போய் அவன கல்யாணம் பண்ண பாரு மயிலாட்டை இருக்கிற நீ எங்க மலை குரங்காட்டுக்கா அவன் எங்க ها அதே கேலையா இவரே தேச்சுடுறது ஆனா மலை குரங்கா என்ன தைரியம் இருந்தடா என் பொண்டாட்டி விட்டு நீ தைலம் தேக்கி சொல்லிருபா ஏய் எரியதே எரியதே எரியுது போது ஐஸ் வச்ச மாதிரி இருக்குது நான் தேச்சேன் எரியுதா கோவாலு

ஒத்தையா நிக்கிற பரமர்த்தையும் படிச்சிருக்கான் அதுக்காக பனமரப்பட்டா போயிடுச்சு கவலைப்படாதுமா